ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை, இப்பொழுதும் கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அநேகருடைய கையிலிருந்து, பாருங்க, பெலிஸ்தியர், எமோரியர், பல தேசங்களின் எதிரிகளிடத்திலிருந்து கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அன்றைக்கு காப்பாற்றினார். அப்ப நல்லா கவனிங்க, பலவிதமான ராஜாக்கள் எதிர்த்து வந்த போதும் கர்த்தர் உண்மையாகவே இஸ்ரவேல் ஜனங்களின் கூட இருந்து ராஜாக்களை கர்த்தர் ஏற்படுத்தி, அது சவுலா இருக்கட்டும், தாவீதா இருக்கட்டும், சாலமோனா இருக்கட்டும், கர்த்தர் ஒவ்வொரு ராஜாக்களையும் கர்த்தர் ஏற்படுத்தி அவர்களோடு இருந்து கர்த்தர் உண்மையாகவே தேசத்திலே கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டாக்கினார். அப்ப நல்லா கவனிங்க, சாமுவேல் தீர்க்கதரிசி இப்பொழுதும் சொல்லுகிறது போல, கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற பெரிய காரியத்தை நீங்கள் நின்று பார்க்க போகிறீர்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையாகவே நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், எங்களுக்கு விரோதமா இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு மோதல்கள், எதிர்ப்புகள், சத்ருவின் பிரச்சனைகள், சத்ரு பல விதத்துல எங்களை நெருக்கி கொண்டிருக்கிறானே. ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் பெரியவர், அவர் உயர்ந்தவர், வல்லவர், சிறந்தவர், சர்வ வல்லவர். அப்ப உண்மையாகவே நல்லா கவனிங்க, அவர் செய்கிற காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை தான் கர்த்தர் செய்வார். அப்ப பாருங்க, கர்த்தரோட வார்த்தை, கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும். பாருங்க, கர்த்தர் எப்பொழுதுமே மறைவான ஒரு காரியத்தை நம்ம கேள்விப்பட்டு இப்படிப்பட்ட காரியம் நடக்க போகிறது. பாருங்க, சிவந்த சமுத்திரத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் பிரிக்கும் பொழுது மோசே எடுத்து சொல்லும் பொழுதும் ஜனங்களுக்கு ஒன்றும் தெரியாது. மோசேக்கு மாத்திரம்தான் கர்த்தர் சொல்றார், நீ இந்த உன்னுடைய கையில இருக்கிற கோலை நீட்டு நான் இந்த சமுத்திரத்தை பிரிந்து போக பண்ணுவேன். அப்ப நல்லா கவனிங்க, மோசேக்கு மாத்திரம் தான் தெரியும், ஜனங்களுக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு இந்த நாட்களிலே கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். அது மாத்திரம்தான் நம்ம வேலை. ஆமென் சொல்லுவோமே. நின்று அமைதியா நின்று அவர் கர்த்தர் செய்கிற பெரிய காரியங்கள், பலத்த கிரியைகளை நின்று அமைதியா நின்று பாருங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர், அது என்ன பிரச்சனைனா இருக்கட்டும், உங்க வீட்டின் காரியங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள், உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், பாரங்கள், கஷ்டங்கள், எது வேணா இருக்கட்டும், எந்த காரியம் வேணா இருக்கட்டும், உங்களுடைய காரியத்துல கர்த்தர் பெரியவராயிருந்து பெரிய காரியத்தை உங்கள் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் செய்ய போகிறார். ஆமேன் சொல்லுவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாகவே பெரிய காரியங்களை கர்த்தர் நிச்சயமாகவே இந்த மாதத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம விசுவாசிக்கணும். இந்த வார்த்தைகளை விசுவாசித்தாலே போதும், கர்த்தர் நமக்குள்ளே பலத்த கிரியைகளை கர்த்தர் செய்வார். பாருங்க, நிச்சயமாகவே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் எவ்வளவு பெரிய கிரியைகளை செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே உங்களுடைய குடும்பத்திலே, வாழ்க்கையிலே, உங்கள் தனிப்பட்ட காரியத்திலே எந்த சத்துருவின் மோதல்கள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எது வேணா இருக்கட்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் மடங்கடித்து முறியடித்து உங்கள் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே அவர் செய்கிற கர்த்தர் செய்கிற பெரிய காரியங்களை நின்று பாருங்கள். ஆமென். ஜெபிப்போமா? விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே பலத்த கிரியைகளை, பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறீரே. உண்மையாக அன்றை அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் பலத்த கிரியைகளை, பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அவர்கள் வீட்டிலும், அவர்கள் குடும்பத்திலும், அவர்கள் தனிப்பட்ட காரியத்திலே, அவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை கர்த்தர் நீர் செய்ய போகிறீர். ஏசப்பா, கர்த்தர் செய்கிற பெரிய காரியங்களை நின்று பாருங்கள். உண்மையாகவே நாங்கள் நின்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நீர் செய்கிற காரியங்களை நாங்கள் நின்று பார்க்க போகிறோம். நிச்சயமாகவே எங்களுடைய கண்கள் அதை காணப்போகிறது. கர்த்தர் செய்கிற பராக்கிரமத்தை, கர்த்தர் செய்கிற அற்புதத்தை, கர்த்தர் செய்கிற பெரிய வல்லமை உள்ள காரியத்தை எங்கள் கண்கள் நின்று பார்க்க போகிற கிருபைகளுக்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளை, இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளை, வசனத்தை விசுவாசிக்க, கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் நடக்க கர்த்தர் உதவி செய்யும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்வீராக. கரத்தில் முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுத்திருப்பீர்களானால் உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். மறைவா இல்ல, உங்க கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ள போகிறார்கள். ஆமென். அவர்களே அறிக்கையிடுவார்கள், இவர்களோடு இருக்கிற கர்த்தர் பெரியவர், உன்னதமானவர், சர்வ வல்லவர் என்பதை அந்நியர்கள் உங்களை குறித்ததான அறிக்கையை உங்களை குறித்து அவர்கள் கர்த்தரை குறித்து அறிக்கை செய்வார்கள். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.